அல்லது வெவ்வேறு மாதிரி இருக்குமா அப்படிங்கிறத பற்றிலாம் நாம் இதுல பார்க்க போகிறோம். நேற்றைய வகுப்பு வரைக்கும் நம்ம கடகராசி வரைக்கும் நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்புல சிம்ம ராசியிலிருந்து நாம் பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் சனி இருப்பது, சிம்மத்தில் சனி, சிம்ம ராசியில் சனி அப்படின்னா ஒரு தந்தையுடைய ராசி சூரியன் என்றாலே தந்தைக்கு உண்டான காரகிரகம், சனியுடைய ஒரு இன்டென்ஷன், ஒரு சனியுடைய ஒரு தொடர்பு சூரியனுக்கு கிடைத்தாலும் அல்லது அந்த சனி சிம்மத்தில் இருந்தாலும் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நல்லுறவு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நல்லுறவு இருக்காது. அரசு உத்தியோகம் உண்டானா.